அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வேல் மாறல் என்னும் மகா மந்திரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யாத முருக பக்தர்களே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு முருக பக்தர்கள் இந்த மந்திரத்தை எல்லாரும் எல்லா வயதினருமே பாராயணம் செய்கிறாங்க. அதிசக்தி வாய்ந்த மந்திரம். நிறைய பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா வேல் வச்சு வழிபாடு செய்யும்போது இந்த மந்திரத்தை பாடி தாங்க பூஜை பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு முருகன் கையில் இருக்கும் வேல் அவரது சக்தியின் வடிவமாகவும் பக்தர்களுக்கு அருள் புரியும் ஆயுதமாகவும் போற்றப்படுகிறது. வேல்மாறல் என்பது முருகப்பெருமானின் வேலினை போற்றி பாடப்படும் ஒரு மந்திரம். இது வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகளால் நமக்கு வழங்கப்பட்டது. இந்த மந்திரத்தில் முருகப்பெருமானின் வேலின் மகிமைகள் கூறப்பட்டுள்ளது. வேல்மாறல் மகா மந்திரத்தின் ஒவ்வொரு வரியிலும் வேலினை வணங்கி அதன் மூலம் பெறக்கூடிய நன்மைகளை பற்றியும் கூறப்பட்டுள்ளது. இந்த மந்திரத்தை பாராயணம் செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருளை பெறுவதுடன் வாழ்விலுள்ள இன்னல்கள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும், பயம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். முருகன் என்றாலே அழகு என்பதுதான் பொருள். எந்த ஒரு விஷயத்தையும் அதன் பொருள் உணர்ந்து செய்யும் படிக்கும்போது நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சியே தனி. நாம் முருகப்பெருமானின் எந்த ஒரு மந்திரத்தை கூறினாலும் உடனே நம் கண் முன்னே ஓடோடி வந்து நிற்பார் முருகப்பெருமான். இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முருக பக்தர்களுடைய நம்பிக்கை. நாம் முருகனுக்காக ஏதாவது ஒரு மந்திரத்தை பாராயணம் செய்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சி பாராயணம் செஞ்சால் உடனே நம்ம கண்ணு முன்னாடி அந்த முருகன் நிற்பார் அப்படின்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு. நிறைய முருக பக்தர்கள் பார்த்திங்கன்னா நிச்சயம் வேல்மாறல் வரிகளுக்கான விளக்கம் தெரிஞ்சிருக்கும். சில பேருக்கு தெரியாமலும் இருக்கும். அவங்க நிச்சயம் இந்த பதிவை பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நான் இந்த பதிவில் 2 பாடலுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்கேன். ஏன்னா வேல்மாறல் பெரிய நிறைய வரிகள் கொண்ட பாடல். அது அத்தனைக்கும் கொடுக்கணுன்னா நிறைய டைம் எடுக்கும். சில வரிகள் மட்டும் நான் அந்த பாடலுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கவும். துதிக்கும் அடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும்.
தன்னை புகழ்ந்து போற்றும் அடியார்களை யாராவது கெடுக்க நினைத்து அவர்களுக்கு துன்பம் இழைக்க மனதில் நினைத்த மாத்திரத்திலேயே அந்த பகைவரது குலத்தையே வேருடன் அழித்துவிடும் எனக்கு ஒப்பற்ற பெருந்துணையாகி வேல் அருள் பாலிக்கும். ஆகவே வேலை வணங்குவதையே வேலையாக கொண்டவர்களுக்கு மற்றவர்களால் எந்த விதத்திலும் துன்பம் அணுகாது.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும்.
சொற்களால் விவரிக்க முடியாத பெருமையுடைய முருகனது திருவடியை புகழ்ந்து போற்றும் திருப்புகழ்ப்பாக்களை ஓதுபவர்களிடம் நிகழ்கின்ற பகையை அழிக்க வேல் கோபித்து ஆரவாரத்துடன் கிளம்பும்.
நிறைய பேரோட வாழ்க்கையில் வேல்மாறல் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கும். நிறைய முருக பக்தர்கள் பார்த்திங்கன்னா இந்த வேல்மாறலை படித்ததுக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அதை பற்றி நீங்கள் இந்த கமெண்டில் தெரிவிங்க. இந்த வேல்மாறல் பார்த்திங்கன்னா ஒரு மண்டலம் விரதம் இருந்து நாம் முருகனை வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த முருகப்பெருமான் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். நான் அடுத்த வீடியோவில் 16 பாடலுக்கான விளக்கத்தையும் கொடுக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். Thank you for வாட்சிங்.